கோயம்புத்தூர் மாநகர காவல்துறை சார்பாக போக்குவரத்து காவலர்களுக்கு குளிரூட்டப்பட்ட இந்த ஹெல்மெட் வந்து வழங்கப்பட்டிருக்கு தனியார் பங்களிப்போட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில. இது வந்து சுமார் 850 கிராம் எடையுடையது. ஒரு 2 ஹவர்ஸ் அதை சார்ஜ் பண்ணால் ஹெல்மெட்டை வியர் பண்ணும்போது வெளியில என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அதுலேருந்து ஒரு 5 டிகிரிஸ் கம்மி பண்ணி அது கொடுக்கும். ஸோ இந்த வெயிலில் வந்து இந்த நிற்கக்கூடிய போக்குவரத்து காவலர்களுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ஒரு ஹெல்மெட் எவ்வளவு சார்? மொத்தம் எத்தனை கொடுத்துருக்கீங்க? இன்னும் எவ்வளவு கொடுக்கணும்?
மொத்தம் 36 ஹெல்மெட் கொடுத்துருக்கோம். ஒரு helmet around 50,000 rupees,
60.
15,000 rupees cost ஆகுது. ஸோ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து போக்குவரத்து காவலர்கள் அவங்களோட பணியிடத்துல யூஸ் பண்ணுவாங்க.
அதே போல ஹீட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ஹீட்ரு
கால தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா, அதுல இருக்க இப்ப நமக்கு வந்து ஒன்றும் ஹீட்டர் தேவைப்படாது. பட் இங்க வெளியில இருக்கிற டெம்பரேச்சரோட 5 டிகிரி கம்மி பண்ணி கொடுக்கும்.
சார்ஜ் எவ்வளோ நேரம்?
2 ஹவர்ஸ் சார்ஜ் போடணும், அதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் அது ஒர்க் ஆகும். மத்தியானம் போட்டு முடிச்சுட்டு அந்த பாயிண்ட்ல இருந்து அவங்க போனதுக்கு அப்புறம் ஈவினிங் திருப்பி அடுத்த வரவங்க போட்டுக்குவாங்க.
எலக்ட்ரிக்கல் போட்டுக்கலாமா பேட்டரி?
எலக்ட்ரிக்கல்ல சார்ஜ் பண்ணிக்கலாம்.
சார், இரவு நேரத்துல ரோந்து பணி அதிகரித்த மாதிரி பகல் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் செயின் ஸ்நாச்சிங், பைக் தெஃப்ட், அப்புறம் பகல் நேரத்துல சில இடங்களில் கொள்ளை நடப்பதா வந்து எதிர்பார்ப்பு வந்திருக்கு. அதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
அதான் பீட் ஆஃபீஸர்ஸோட பொசிஷன், விசிபிள் பாயிண்டிங் பொசிஷனை வந்து இப்போ கொஞ்சம் டிசிஸ் எல்லாம் வந்து மாற்றிருக்காங்க. எஸ்பெஷலி அந்த சுந்தராபுரம் சைடில் தான் கொஞ்சம் நமக்கு ஒரு 2-3 ஸ்நாச்சிங் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ அதை மாற்றி போடுறதுனால இன்னும் கொஞ்சம் விசிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுவோம். அதே மாதிரி எல்லா ஸ்நாச்சிங் கேஸில் எக்ஸப்ட் கடைசியாக நடந்த சுந்தராபுரத்தை தவிர மற்ற எல்லா ஸ்நாச்சிங்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எல்லா குற்றவாளிகளும் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், விசிபிலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறோம்.
அந்த போத்தனூர் வழக்குல ஏதாச்சும் அப்டேட் வழக்குல அப்டேட்
வெள்ளலூர் பேருந்து நிலையம் போத்தனூர் வழக்கில் ஒரு மர்டர் கேஸ் 4 பேர் கைது.
ஆமாம், இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குங்க.
கைகள்
அதில் அவங்க வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போதை ஊசி போட்டதா சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்போ நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியாது. விசரா ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன மாதிரியான இதுங்கிறத நம்மளால சொல்ல முடியும்.
மர்டர் தான் சார்.
மர்டர் தான், மர்டர்.
4 பேர் பிடிச்சி விசாரிச்சிருக்கோம் சார்.
ஆமா, 4 பேரை விசாரிச்சு.
Okay, thank you.